அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு மனுஷன் சாவறதுக்குள்ள 3 ஜோதியை பார்க்கணும்னு சொல்லிட்டு, ஆன்ம ஜோதி, ஜீவஜோதி, அப்புறம் பரஞ்சோதின்னு சொல்லிட்டு, அதில் நம்ம ஏதாவது ஒன்றையாவது அடையணும் அப்படின்னும் பேசியிருக்கீங்க.
ஆமாம்மா,
இந்த ரெண்டு ஆன்ம ஜோதிக்கும் ஜீவ ஜோதிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
ஆமாம். ஜீவஜோதின்றது உடலெல்லாம் ஓடின்னு இருக்குது. ஆத்ம ஜோதின்றது தலையில் மட்டும் ஓடுறதும்மா. ஆத்ம ஜோதின்றது முடிவானது, ஜீவஜோதின்றது இடைப்பட்டது. அதனால தான் பரஞ்சோதின்றது உலகத்தும் ஃபுல்லாகவே இருக்கக்கூடியது. அதனால் ஒரு மனிதன் அவன் மரணத்துக்குள்ளோ அந்த ஜீவஜோதியை பார்க்க வழி தெரியணும். ஜீவஜோதியை பார்க்கணும்னு சொன்னால் அவன் உயிரோடு உறவாடணும். உயிரோடு உறவாடுறவனுக்கு மட்டும்தான் அந்த ஜீவஜோதியை பார்க்க முடியும். இப்போது நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒளி இருக்குதுன்னு தெரியாது. அப்போ இந்த ஜோதி பாடம் கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆச்சரியப்படுறீங்க, இவ்வளோ பெரிய ஒளி எனக்குள்ளவே இருக்குதா, நான் இது வரைக்கும் அறியாது இருந்துக்கிறேன்னு அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் பார்த்தது ஜீவஜோதி. ஆனால் ஆத்ம ஜோதி நீங்கள் பண்ணாமையே வந்து நிற்கணும், அது ஆத்ம ஜோதி. இந்த ஜீவஜோதி ஆத்ம ஜோதியில் இணையணும், ஆத்ம ஜோதி பரஞ்சோதியில் இணையணும். இந்த மூணு ஜோதியை பார்க்குறவனுக்கு பிறப்பு இல்லை. ஒரு ஜோதியை பார்க்குறவனுக்கு பிறப்பு உண்டு, ஆனால் அவன் ஆன்மீகத்திலேயே பிறப்பான் எத்தனை வாட்டி பிறந்தாலும். எந்த ஜோதியுமே பார்க்காதவனுக்கு அஞ்ஞானியாகவே பிறந்து அஞ்ஞானியாகவே சாவான். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், ஜீவஜோதி, ஆத்மஜோதி, பரஞ்சோதி, இது மூணு ஒரு மனிதன் முழு மனிதன் ஆகணும்னா இது மூணையும் பார்த்தா தான் முழு மனிதன், மீதி இல்லை அரை மனிதன் தான் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
அறிவாளி ஞானிக்கும் என்ன வித்தியாசம்?
அறிவு தாமா ஞானம். ஞானம்ன்றது அறிவு தான். அறிவுன்றது என்னன்னா பாகுபாடற்றது. அது எல்லோருக்குள்ளுமே இருக்குது, ஆனால் அதை எடுக்கிறது கிடையாது. சிற்றறிவை வச்சுக்கின்னு ஏற்ற தாழ்வு, ஜாதி, மதம், குலம், கோத்திரம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பேசின்னு வரும். ஆனால் கேட்டால் நான் அறிவாளின்னுவான், கடவுளை இல்லைன்னுவான், நான் கடவுள் மறுப்பாளன்னுவான், நாத்திகன்னு சொல்லுவான், கடவுளே இல்லைன்னுவான். கடவுளே இல்லைன்னா இவனே இருக்க மாட்டான். கடவுள் இல்லாத இடத்துல ஒரு உயிரினமே வாழ முடியாது. கடவுள் இவனை விட்டு நீங்கன்னா இவன் மண்ணுக்கு போயிடுவான். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருக்குது, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருந்து இயங்குது. ஆனால் மனத்தோடு வாழும்போது, சிற்றறிவோடு வாழும்போது நான் அறிவாளின்றான். பேரறிவோடு வாழும்போது எவனும் நான் அறிவாளின்னு சொல்லவே மாட்டான். நான் மனிதன், நான் இறைவனை நோக்கி பயணம் பண்ணுறேன், அப்படின்னு தான் சொல்லுவானே தவிர நான் உங்களை விட அறிவாளின்னு எவனுமே சொல்ல, எந்த அறிவாளியும் சொல்ல மாட்டான். ஆத்மாவோடு இருக்கிறது பேரறிவு. அந்த ஆத்மாவோடு இருக்கிற அறிவை அறிஞ்சவன் நான் அறிவாளின்னு எப்பவுமே சொல்ல மாட்டான். ஆனால் அறியாத சிற்றறிவோடு இருக்கிறவன் நான் அறிவாளின்னு பேசுவான். அப்போவே தெரிஞ்சுக்கலாம், நான் அறிவாளி, நான் அறிவாளி, நான் திறமசாலின்னு சொல்லும் போதே இவன் ஒன்றுத்துக்கு உதவாதவன் உலகத்துக்குன்னு புரிஞ்சிக்கணும். அவங்ககிட்ட போய் வாதம் பண்ணக்கூடாது. ஏன்னா வாதம் பண்ணால் ஒத்துக்க மாட்டான். அதனால் நமக்கு அது தேவையில்லாத விஷயம். நம்ம சிற்றறிவாக இருந்து உலகத்தில் குடும்பம், குழந்தை, குட்டி, கணவன், மனைவி, தாய், தகப்பன் உறவாடின்னு. இந்த உறவுகள் வந்து எப்படிப்பட்டதுன்னா ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. ஒரு டூர் போகிறோம் ஒரு ஊருக்கு, அங்கே பலவிதமான மக்கள்கள் வராங்க, பலவிதமான மக்களை சந்திக்கிறோம். ஆனால் அந்த காலங்கள் வந்தோடனே எல்லாரையும் விட்டு பிரிகிறோம். அதே மாதிரி இந்த பூமின்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி தான். தாயின்னு ஒரு உறவு, பிள்ளைன்னு ஒரு உறவு, கணவன் ஒரு உறவு, தகப்பன் ஒரு உறவு, மனைவின்னு ஒரு உறவு. டூரிஸ்ட் மாதிரி வந்திருக்கிறோம். ஆனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழறோம். அந்தந்த காலகட்டம் வந்தோடனே டூரிஸ்ட்டு பிரிகிற மாதிரி தாய் பிரிஞ்சு போகிறா, தகப்பன் பிரிஞ்சு போகிறான், புள்ள பிரிஞ்சு போகிறான், மனைவி பிரிஞ்சு போகிறா, கணவன் பிரிஞ்சு போகிறான். இது நமக்கு புரியணும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், உலகத்தில் 1000 பேருக்கு நம்ம கொடூரமான விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் நடந்த உடனே நான் என்ன சொல்கிறேன், எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடக்குது, உலகத்தில் யாருக்குமே நடக்காது நடக்குது. ஏன்னா நீ இன்னும் உலகத்தை பார்க்கல. அதனால் உனக்கு நடந்த சின்ன விஷயமே உலகத்தில் யாருக்கும் நடக்காத விஷயம் மாதிரி நீ பேசுகிற. உன்னை விட கொடூரமாக உலகத்தில் நடந்துக்குன்னு இருக்குது. அதையெல்லாம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அந்த கலக்கம் வராது. கணவன் இறந்துட்டான், இறக்கக்கூடாது, மனைவியை விட்டு இறந்துட்டான், அவனுடைய காலங்கள் முடிஞ்சு போச்சு. அவன் இறந்துட்ட உடனே அவனுடைய ஞாபகத்திலேயே அவனுடைய செயல்லையே அவங்க கூடவே வாழற மாதிரி ஒரு மன பிரம்மையை உண்டாக்கிக்கின்னு வாழ்ந்தீங்கன்னா குடும்பம் கெட்டு போயிடும். சரி, அது நடக்கக்கூடாது, நடந்து போச்சு. அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த ஈம கடன்களை செய்துட்டு அடுத்தது நம்ம வம்சம் வளரணும், அதுங்களை வாழ வைக்கணும். அதுங்களை வாழ வைக்கணும், நம்ம நல்லா இருக்கணும். முதல்ல நம்ம அழுதுக்குன்னு கொண்டுக்குன்னு இருந்தோம்னா அதுங்க நம்ம கூட சேர்ந்து அழுதுன்னு கொண்டு கெட்டு போயிடும். அப்போ நம்ம தடமாக இருந்தால் தான் அதுங்க தடமாக இருக்கும். இது ஒவ்வொரு மனைவியும் கடைபிடிக்க வேண்டிய விஷயம்.
மனதைரியத்தை கொண்டு.
ஆமாம், அதே மாதிரி ஒவ்வொரு கணவனும், என் மனைவி இறந்து போச்சுங்க, என் குழந்தைய எப்படி காப்பாற்றுன்னு தெரியல, என் குழந்தை என்ன ஆகுன்னு தெரியல, என் மனைவி மாதிரி மனைவியே இல்லை. ஒவ்வொருத்தனுக்கும் அவன் அவனுக்கும் அன்பாக இருந்துட்டா அவள் என் மனைவி மாதிரி. உலகம் ஃபுல்லாக மனைவி இருக்கிறா, உலகம் ஃபுல்லாக கணவன் இருக்கிறான், எல்லாரும் அன்பாக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளை மட்டும் யோசித்து பேசுகிறோம். நம்ம உலகத்தை திரும்பிப்பார், உண்மைகள் உனக்கு தெரியும்.
தூய்மை தூய்மை என்றாலே துவண்டு அலையும் ஏழைக்கால் தூய்மையான பெண்ணிருக்க தூய்மை போனது எவ்விடம். இது வந்து சிறுவாக்கியர் சித்தர் பாடல் ஐயா.
சிறுவாய்க்கிற பாட்டு.
இதுக்கு விளக்கம் சொல்லுங்க ஐயா.
இது என்னன்னா, வேதம் தெரிஞ்சவனாக இருந்தாலும் அறியாமையில் இருக்கிறான்னு அர்த்தம். அவனுக்கு வேதம் தெரியும், ஆனால் அவன் அறியாமையில் தான் வாழறான். அவங்க அம்மாவுக்கு 10 மாதம் தீட்டு போயிருந்தான் அவன் இருக்க மாட்டான். மந்திரம் சொல்கிறதே தீட்டு தான் மந்திரம் சொல்லுது. யார் வந்து மந்திரம் சொல்லுவது? ஒவ்வொரு தாய்க்கும் தீட்டு போச்சுன்னா மாதம் மாதம் ஒரு குழந்தை கூட உலகத்தில் பிறக்காது. அப்போது அந்த 10 மாதம் தீட்டு தான் நான், அந்த 10 மாதம் தீட்டு தான் நீ. இப்படிப்பட்ட பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கின்னு நான் தொட்டா தீட்டு, போனா தீட்டு, வந்தா தீட்டுன்னா ஆமை மாதிரி மூழ்கி வந்து அநேக வேஷம் போட்டு ஆமை போல மூழ்கி வந்து அர்ச்சனைகள் பண்ணும்போது தீட்டு எங்கே போச்சு? தீட்டு எங்கிட்ட தானே. உடலில் யார் உடல்லையும் தீட்டு கிடையாது, அவன் மனசில் தான் தீட்டு இருக்குது. அந்த மனசை சுத்தம் பண்ணிக்கினா அந்த தீட்டு போயிடும். கடவுளை யாராவதுலையாவது தொட முடியுமா? தொட்டால் அதுக்கு தீட்டு புரியுமா? இதெல்லாம் ஒரு அறியாமை. இதெல்லாம் ஒரு மனுஷனை பயம்படுத்தி அசிங்கப்படுத்தி வைக்கிறது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணுன்றோம் ஒரு நாள் சம்பாதனையை பெண்ணுக்கிட்ட கொடுப்பான். அவள் பல நாள் பாதுகாத்து உலகத்தை குடும்பத்தையும் காப்பாற்றான் இல்லையா? அதே மாதிரி அந்த விந்துன்ற பொருளை ஒரு நாள் அந்த மனைவின்ற பொருள்கிட்ட கொடுக்குறான். அந்த மனைவின்ற அன்னைக்கு வாங்கின பொருளை 10 மாதம் காப்பாற்றி அதை ஒரு உருவமாக்கி உலகத்துக்கு கொடுக்குறான். அப்போது இந்த பெண்ணுன்ற பொருள் எவ்வளோ உலகத்தில் உயர்ந்த பொருள். பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னா உலகம்னே ஒன்று கிடையாது. அப்போ இந்த பொண்ணை இழிவுபடுத்தி வேதங்கள் சொல்லி சில அதை எடுத்துக்கின்னு வாழறது தவறான வழிபாடுகள். எல்லா தெய்வத்தையும் பெண்கள் வழிபடலாம், எல்லா கோவிலுக்கும் பெண்கள் போகலாம். எப்போ போகக்கூடாது அப்படின்னா அந்த காலவரமாக இருக்குது அவங்களுக்கு, அந்த மென்சஸ் டேட், அந்த நாளில் அங்கே போகாது இருந்தாங்கன்னா போதுமே தவிர பெண்கள் வழிபடக்கூடாது. பெண்கள் தொட்டா தீட்டுன்னா நீ தொட்டாலே தீட்டு தான். காசிலேருந்து தண்ணி எடுத்துன்னு வந்து ஊற்றுனா அந்த கர்மம் தீர்ந்து போயிடுமா? அகப்பை சித்தர் சொல்கிறாரு, காசிக்கு போனாலும் அகப்பை கர்மம் தீராதே அகப்பைன்னு. மனசில் பேயை வச்சுக்கின்னு நீ காசியில் போய் குளிச்சு என்ன போகிறதுன்னு, எங்கே போய் குளிச்சு என்ன போகிறதுன்னு, மனசில் இருக்கிற பேயை வெளியே போட்டுட்டு நீ காசிக்கே போன்ற, நீ இருக்கிற இடம் தான்டா காசின்றார். அந்த மாதிரி மனசை முதல்ல சுத்தப்படுத்தணுமே தவிர தீட்டுன்னு ஒரு பொருள் உலகத்தில் வெளியே கிடையவே கிடையாது. தீட்டுன்னு போயிருந்தா உலகம்னே ஒன்று கிடையாது. மனுஷனுக்கு உலகத்தில் உயிரினங்களுக்கு பசின்ற ஒரு செயல் இல்லைன்னு சொன்னால் உலகம்னு ஒன்று இருக்காது.
அந்த பசிக்கு உணவு இல்லைன்னு சொன்னால் உயிரினம்னே ஒன்று இருக்காது. இங்கே கடவுள் என்ற பேச்சுக்கு இங்கே இடம் கிடையாது. ஒரு குழந்தை பிறந்த உடனே போய் கடவுளையா கும்பிடுது? கடவுள் அந்த குழந்தைய காப்பாற்றுறாரு?
பால் தான் கேட்குது. பால் பால்.
தாய்ப்பால் தானே காப்பாற்றுது. அப்போது அந்த குழந்தைய எது காப்பாற்றுனா உணவு தான் காப்பாற்றுது. அப்போ அது கடவுளே தெரியாது. ஆனால் அந்த உணவுக்காக அழுகுது. அந்த உணவு தான் நாளடைவில் காப்பாற்றப்படுது அந்த குழந்தைய. எந்த கடவுளாலையும் யாராலையும் எந்த கடவுளும் காப்பாற்ற மாட்டார். உனக்குள்ளே இருக்கிற கடவுள் தான் உன்னை காப்பாற்றாத. உலகத்தில் எந்த கடவுளும் கிடையாது. இயற்கைன்றதை ஈசன் இருக்கிறான், மனிதன்றவன் மனுஷனாக இருக்கிறான். மனிதன்றவன் மனுஷனாக இருக்கிறவன் ஞானியாக மாறணும். அதுதான் ஆன்மீகமாக அப்படி பயணம் பண்ணணும்.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.